Hi students, welcome to our academy. இன்னைக்கு நம்ம ஒரு ஊர்ல ஒரு ராஜா தலைப்புல ஃபெரோஷா துக்ளக் மன்னருடைய பத்தி டீட்டெயில்ஸ் பார்க்க போறோம். ஒவ்வொரு மன்னரை பத்தி பார்த்துருக்கோம். இந்த ஃபெரோஷா துக்ளக் துக்ளக் வம்சத்தை சேர்ந்தவர். ரொம்ப நல்ல மன்னர், அன்பான மன்னர், பண்பான மன்னர் சொல்லுவோம். ஒரு சில விஷயத்துல அப்படி இப்படி இருந்திருக்காரு. ஓகே, இதை பார்க்கலாமா? என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாருங்க, இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு நல்ல முக்கியமான பாயிண்ட்னா, குதுப்மினார் ஆல்ரெடி ஒருத்தர் ஃபவுண்ட் பண்ணியிருப்பாரு, கட்டி முடிச்சிருப்பாரு பார்த்திருப்பா. அந்த குதுப்மினார் தூணை பழுது பார்த்திருப்பாரு, கொஞ்சம் உயரம் எக்ஸ்ட்ரா உயரத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாரு. ஓகே, ரிப்பேர் பண்ணியிருப்பாரு, எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளோர் கட்டியிருப்பாரு. அடுத்து இவர் நிறைய டெல்லி பக்கத்துல நிறைய இரிகேஷன் நீர்ப்பாசன விஷயம் பண்ணதுனால இவர் நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், இவர் ரெண்டு டிபார்ட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருந்தார். ஒன்னு திவானி ஐ கைராத் அப்படின்னு சொல்லுவாங்க, சேரிட்டி டிபார்ட்மெண்ட், பொது நலத்திற்கான டிபார்ட்மெண்ட், சேரிட்டி டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. அடுத்து திவானி ஐ பண்டகன், பண்டகன்கிற வார்த்தை வந்தாலே அடிமைகளுக்கான, எப்படி பாருங்க, வரலாற்றில் முதல் முறை அடிமைகளை மேம்பாடு செய்வதற்காக ஒரு துறையை உருவாக்குனாரு. அடுத்து தார் உல் ஷாஃபா அப்படின்னா ஒரு இலவச மருத்துவமனை கொண்டு வந்திருந்தாரு. இது அல்லாம கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டை குறைச்சிருப்பாரு. இஸ்லாமிய பெண் குழந்தைகளுக்கு திருமணத்திற்காக உதவி பண்ணியிருப்பாரு. மற்றும் கடைசியா ஜெசியா வரி என்கிற வரியை மீண்டும் இவர் விதித்திருப்பார். ஓகேங்களா? இது எல்லாமே அவரை பற்றி நீங்க கமெண்ட் பண்ண வேண்டியது. துக்ளக் வம்சத்தின் பொழுது தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்திருக்கும், அது எந்த வருஷங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.